பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பாருங்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். தாவீது ராஜாவினுடைய வாழ்க்கையில ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தள்ளப்படுறார். பெலிஸ்தியர் பிரபுக்களோடு, பெலிஸ்திய தேசத்தின் அதிபதியோடு சேர்ந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிற ஒரு யுத்தத்துல தாவீது நானும் வருகிறேன் என்று சொல்லுகிறார். ஏன்னா அந்த நாட்கள்ல சவுலுக்கு பயந்து தன் ஜீவனை காக்கும்படி பெலிஸ்திய தேசத்துல போய் ஒளித்து கொண்டிருக்கிறார். இப்போ பெலிஸ்தியர்களுக்கு இஸ்ரவேலர்களுக்கு யுத்தம் நடக்கும்போது தாவீதை நானும் உங்களுக்கு ஆதரவா யுத்தத்துக்கு வாரேங்கார். ஆனா கர்த்தர் அதை தடுக்கார். பெலிஸ்தியர்கள் வேண்டாம், நீ எங்க கூட யுத்தத்துக்கு வர வேண்டாம்னு திருப்பி அனுப்புறாங்க. அப்படி திரும்பி வரும்பொழுதுதான் பார்க்கிறாரு, அவர்கள் சிக்லாகுங்கிற இடத்துல இருக்கிறாரு. அங்க மனைவி பிள்ளைகளை காணும், தாவீதோடு இருந்த நண்பர்களின் மனைவி பிள்ளைகளை காணும். என்னன்னு விசாரிச்சு பார்த்தா அங்க அமலேக்கியர் கூட்டம் சிறைப்படுத்தி கொண்டு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உள்ளம் உடைந்து போனவரா, ஏற்கனவே பரதேசியா தேசத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கார். ஏற்கனவே தன் ஜீவனை கையில பிடிச்சு சவுலுக்கு தப்பி ஓடிக்கிட்டு இருக்கார். இதுக்கிடையில மனைவி பிள்ளைகளை இன்னொரு தேசத்துக்கு ராஜாக்கள் யுத்த வீரர்கள் வந்து பிடித்து கொண்டு சென்று விட்டார்கள் என்று சொல்லும்போது எப்படிலாம் பயம் வருது தெரியுமா? தங்கள் மனைவி பிள்ளைகளை உயிரோடு வச்சிருக்காங்களா இல்லையா, சில பிள்ளைகளை கொன்னு போட்டுட்டாங்களா இல்லையா தெரியாது, அடிமைகளா கொண்டு போயிருக்காங்களா, வேற என்ன காரியம் செய்யறாங்க தெரியாது. வேதம் சொல்லுகிறது, அழுகிறதற்கு பலனற்று போகக்கூடிய அளவிற்கு அவர்கள் அழுதார்கள். அழுது முடிச்சுட்டு ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிற, ஆண்டவரே நான் அந்த தண்டை தொடர்ந்து போலாமா, அதை பிடிப்பேனா? கர்த்தர் சொல்றார், போ பிடிப்பாய். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எப்பொழுதும் அழுகிறது நல்ல ஒரு பழக்கம் கிடையாது. ஆனா சில கட்டங்கள்ல அழுதுதான் ஆகணும். ஆகாபுங்கிற ராஜாவை குறித்து நமக்கு தெரியும். துன்மார்க்க, துஷ்டன், தேவனுக்கு விரோதமா பாவம் செஞ்ச ஒரு மிகப்பெரிய பாவி, கொலைகாரன், மனைவியினுடைய பேச்சை கேட்டு தேவனுடைய தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவன். ஆனா கர்த்தருடைய சாப வார்த்தை அவனுக்கு விரோதமா வருது. ஆகாப் ராஜாவை பார்த்து சொல்றாரு, உன் வீட்டுல சுவர்ல நீர் விடுகிற நாய் முதற்கொண்டு செத்துப்போம். அந்த தேவனுடைய வார்த்தையை கேட்ட உடனே ஆகாப் சட்டையை கிழிச்சிட்டு அழுறான், ஆண்டவரே பாவம் செஞ்சுட்டேன், மன்னிங்க. தன்னை தாழ்த்தி அழுத உடனே ஆண்டவர் இரக்கம் பாராட்டுறாரு பாருங்க. தேவ பிள்ளைகள் அழுதாலும் இரக்கம் பாராட்டுகிறார், துன்மார்க்கன் அழுதாலும் இரக்கம் பாராட்டுகிறார். சோ ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்க, கண்ணீரோடு நாம் உள்ளம் உடைந்து அழுது ஜெபிக்கிறது தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை கொண்டு வரும்.
விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். சில இக்கட்டான நேரத்துல உள்ள உடைஞ்சு அழுதுதான் ஜெபிக்கணும். எனக்கு தெரிந்த ஒரு பரிசுத்தவான் ஒரு காரியத்துல தன்னுடைய உத்தமத்தை இழந்துட்டார். அதனால அவருடைய சாட்சி கெட்டு போனது. பாருங்க, சபை மக்கள் சிலர் அவரை எதிர்த்து நீ வா போன்னு பேசணுன்னே உள்ள உடஞ்சிட்டார். அப்படியே போனாரு, ஜெபரிய கதவு பூட்டினார். உள்ள உடஞ்சி ஏங்கி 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 கண்ணீர் விட்டு அழுது. நான் உத்தமமா நடக்காததுனால தானே என் பிள்ளைகளை, என் ஜனங்களை, என் விசுவாசிகளை என்ன கேவலமா பேச, இந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடந்து கொண்டேனே, இந்த அளவுக்கு துணிகரமா தப்பு செஞ்சுட்டேனே, ஆண்டவரே நான் மன்னியனும் அழுது அழுது ஒரு 1.5 மணி நேரம் அழுது ஜெபம் பண்ணார் பாருங்க. தேவன் அவருக்கு சமாதானத்தை கொடுத்தார். அவர் எழும்பி வாராரு. அவருக்கு விரோதமா பேசின சில தேவ பிள்ளைகள், விசுவாசிகள், அவர்கள் உத்தமர்கள் தான். ஆனா அவங்க குடும்பத்துல சில கொட்டு டக்கு டக்குன்னு ஆண்டவர் வச்சாரு. அவங்களே திரும்பி வந்து, ஐயா உங்களுக்கு விரோதமா பேசினதுக்கு மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டார். அவங்களுக்கே புரியல, தப்பு செஞ்சது அவரு, தட்டி கேட்டது நாங்க, தட்டி கேட்டவனுக்கு சில கொட்டு உழுது. இது என்ன நியாயம் நீங்க கேட்கலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல பெஞ்சமின் கோத்திரம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு பெரிய பாவத்தை செய்வான். அந்த பாவத்தை செஞ்சதுனால அவங்களுக்கு விரோதமா மற்ற 11 கோத்திரமும் யுத்தத்துக்கு போகும். கர்த்தர் தான் யுத்தத்துக்கு போன்னு சொல்லுவார். ஆனா பெஞ்சமின் கோத்திரத்தை அழிக்க முடியாது. அவன் தான் முதல்ல இவங்களை வெட்டு வெட்டுன்னு வெட்டுவான். மூணாவது திருப்பு தான் இவங்க போய் பெஞ்சமின் கோத்திரத்தை அழிப்பாங்க. ஸோ தேவனுடைய நீதி நம்முடைய பார்வைக்கு எட்டாத ஒன்று. அதனால தேவனுடைய பிள்ளைகளை ஒரு காரியத்தை நான் சொல்றேன், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் சில நேரம் நீங்க உள்ளம் உடைஞ்சு அழுது ஜெபித்தா ஆண்டவர் மனம் இறங்குவார், இரக்கம் பாராட்டுவார். யாருக்குனாலும் இரக்கம் பாராட்டுவார். நீதிமானுக்கு இரக்கம் பாராட்டுவார், துன்மார்க்கனுக்கு இரக்கம் பாராட்டுவார். ஸோ எந்த நேரத்துல அழுது ஜெபிக்கணுமோ அழுது ஜெபிச்சிருங்க. கிருபை உண்டு, கிருபை உண்டு, கைவிட மாட்டார். ஜெபமனுமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளுக்காக ஸ்தோத்திரம். உங்க கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உங்களுடைய அன்பின் கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்கணும். உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, உமது இரக்கத்துக்கும் உமது கிருபைக்கும் கோடானு கோடி ஸ்தோத்திரம் செலுத்து. அப்பா, நீங்க தான் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பார்க்க. பலனற்று இருக்கிறோம், புத்தி இல்லாம இருக்கிறோம், சில நேரம் ஞானமா நடக்கிறோம். எங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவரே மாறுபாடுகள் உமக்கு தெரியும். உங்க கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை ரட்சிக்கும்படி எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து நடத்துங்க. எங்கள் கண்ணீரை துடைத்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் அழுகை ஆனந்த களிப்பாய் மாறும். God bless you.